கந்த புராணத்தில் சொல்லப்பட்ட ஒரு கதை, அந்தகாசுரன் எனும் அசுரன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்ததாகவும், அந்த தவத்தினால ஆனந்தமடைந்த சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டதாகவும், அதற்கு அவன் என்னுடைய உடம்பு வஜ்ரம் போல, அதாவது இரும்பு போல மாற வேண்டும் என்றும், அது மட்டும் இல்லாம உங்களை தவிர வேறு யாராலையும் என்னை அழிக்க முடியாது என்ற வரத்தையும், அதற்கூடவே என்னுடைய உடம்பிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் இந்த பூமியில விழுந்தாலுமே அதிலிருந்து நூறு பேர் என்னை போல உருவாக வேண்டும் அப்படின்ற வரத்தை பெற்றதாகவும், தான் பெற்ற வரத்தினால கர்வம் அடைஞ்ச அவன் முனிவர்கள், மக்கள், விலங்குகள் என எல்லோருக்குமே துன்பம் விளைவித்ததாகவும், அவர்களெல்லாம் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டதாகவும், சிவபெருமானும் அந்தகாசுரனுடன் போர் புரிந்து பல வருடங்கள் நீடித்த இந்த போர் முடிவுல அவனை அழித்ததாகவும், இரும்பு போன்ற அவன் உடம்பிலிருந்து வெளிப்பட்ட அந்த ரத்தம் பூமியின் மீது விழுந்து விடாமல் செவ்வாய் கிரகம் தன் மீது விழச் செய்ததாகவும், அதனால செவ்வாய் கிரகம் முழுவதும் செந்நிறமாக மாறியதாகவும், அங்கிருந்த மக்களை பத்திரமாக மீட்டு பூமியில அடைக்கலம் பெற வச்சதாகவும், அது மட்டும் இல்லாம இது போல மீண்டும் ஒருவரால் அந்த பூமிக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது அப்படின்றதுக்காக பூமியை சுற்றி எட்டு திக்குகளிலும் எட்டு திசைகளிலும் பைரவரை உருவாக்கி பாதுகாக்க செய்வதாகவும் இந்த கந்த புராண கதை குறிப்பிடுகிறது. கிட்டத்தட்ட நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த சுமேரிய நாகரிகம் அவர்களிடமிருந்து பெறப்பட்ட படம் இது. நம்முடைய சூரிய குடும்பத்தில் உள்ள ஒன்பது கோள்கள் சூரியனை சுற்றி அப்படியே தெல்ல தெளிவாக மூவாயிரம் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பு வரையப்பட்ட படம் இது. இந்த சுமேரிய நாகரிகம் சுட்டிக்காட்டும் இதே கூற்றை தான் நம்முடைய முன்னோர்களால் வழங்கப்பட்ட ஜோதிடமும் நவகிரகங்கள் ஒன்பது கோள்கள் அப்படின்னு பதிவு செய்கிறது. இதே கூற்றை அறிவியலும் ஒப்புக்கொள்ளுகிறது. கிட்டத்தட்ட இந்த சூரியனை சுற்றி ஒன்பது கோள்கள் இருக்கிறது அப்படின்னு அறிவியலும் ஒப்புக்கொள்ளுகிறது. ஆனா அறிவியல்கிட்ட இப்ப இருக்கிற பிரச்சனை, எட்டு கோள்களை கண்டுபிடித்த அந்த அறிவியல் ஒன்பதாவது கோள் எங்கே இருக்கிறது அப்படின்னு பலவிதமான டெலஸ்கோப் அதெல்லாம் போட்டு தேடி பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்துல பல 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 ஒளியாண்டு தூரத்திற்கு அப்பால் இருக்கிற நட்சத்திரங்களையும் கேலக்சிகளையும் கண்டுபிடிச்ச நவீன அறிவியல் அந்த ஒரே ஒரு ஒன்பதாவது கோளை எங்கே இருக்கிறது நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள தேடிக்கொண்டிருக்கிறது. இப்படி இந்த அறிவியலின் தேடலுக்கு காரணம் பதினேழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஜோஹன் டேனியல் அப்படின்ற வானியல் ஆராய்ச்சியாளர். அவர் கொடுத்த அந்த ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படின்ற பிசிக்கல் யூனிட் தான் இந்த ஒன்பது கோள்களையும் தேட காரணமாக இருந்தது. அது என்ன ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் என்பது என்ன, அறிவியல் ஏன் இந்த ஒன்பது கோள் இருக்கிறது அப்படின்னு நம்பியது, எதற்காக இந்த ஒன்பதாவது கோளை தேடிக்கொண்டிருக்கிறது, அப்படி தேடப்படும் அந்த ஒன்பதாவது கோள் எங்கே இருக்கிறது என்ற விடையை தேடி பயணிக்கிறது மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற கேலக்சிகள், நட்சத்திரங்கள், கோள்கள் இவைகளுக்கு இடைப்பட்ட தூரத்தை அளப்பதற்காக வானியல் வல்லுநர்கள் இரண்டு விதமான அந்த பிசிக்கல் யூனிட் அதை பயன்படுத்துறாங்க. அதுல ஒன்று ஒளியாண்டு, லைட் இயர்ஸ். லைட்டு ஒரு செகண்டுக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர் தூரத்துக்கு போகும். மூணு லட்சம் கிலோமீட்டருக்கு. இப்போ நான் இப்போ இங்கே லைட் இப்படி அடிக்கிறேனாக்க அது ஒரு செகண்ட்ல எவ்வளோ தூரம் போயிருக்கும், அது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணியிருக்கும், அதுவே ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தூரம் இங்கே நான் அடித்த லைட் போயிருந்திருக்கும். இதுதான் ஒரு ஒளியாண்டு அப்படின்றத வச்சுட்டு ஒரு கோள்களுக்கும் இன்னொரு கோளுக்கும் இடைப்பட்ட தூரத்தை இத்தனை ஒளியாண்டுல இருக்கு, அத்தனை ஒளியாண்டுல இருக்கு அப்படின்னு அளவிட பயன்படுத்துகிறார்கள். உதாரணமாக அந்த சிரியஸ் அப்படின்ற நட்சத்திரம் பூமியிட்டிருந்து கிட்டத்தட்ட ஒன்பது ஒளியாண்டுகளுக்கு அப்பால இருக்கு. இது போல பூமியிலிருந்து ரொம்ப தொலைவில், மிக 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 அதிக தொலைவில் இருக்கிறத பயன்படுத்துறதுக்கு இந்த ஒளியாண்டை பயன்படுத்துறாங்க. ஆனா இதுவே பூமிக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு கோள், அந்த கோளுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தொலைவை இந்த ஒளியாண்டுல குறிப்பிடுறதில்ல, அதுக்கு வேற ஒரு யூனிட்டை பயன்படுத்துறாங்க. அந்த யூனிட் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அல்லது ஏயு என்று அழைக்கப்படுகிறது. இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கிற கோள்களுக்கு நடுவுல ஏதோ ஒரு ஒத்துமை பேட்டர்ன்ல அந்த சூரியனை சுத்தி வருகிறது அப்படின்ட்டு பதினேழாவது நூற்றாண்டுல ஜோஹன் டேனியல் டைட்டஸ் மற்றும் ஜோஹன் போர்டு அப்படின்ற இரண்டு வானியல் மற்றும் கணிதவியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த கோள்களுக்கு இடைப்பட்ட தூரத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு சிம்பிள் ஃபார்முலாவை கொடுத்தாரு. அந்த யூனிட் தான் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் இன்றும் அளக்கப்படுகிறது. இந்த ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் ஃபார்முலாவை எப்படி அவர் கொடுத்தாருன்னா, முதல்ல ஒரு எண் வரிசையை ஏற்படுத்தினார். ஜீரோ, மூன்று, அந்த மூன்றுடன் மூன்றை கூட்டினா ஆறு, ஆறுடன் ஆறை கூட்டினா பனிரெண்டு, பனிரெண்டுடன் இன்னொரு பன்னிரெண்டை கூட்டினா இருபத்தி நாலு, இருபத்தி நாலுடன் இன்னொரு இருபத்தி நாலை கூட்டினா நாற்பத்தி எட்டு. இப்படி ஒரு எண் வரிசையை அமைச்சாரு. ஏன் இப்படி ஒரு எண் வரிசையை அமைச்சார்னாக்க, ஒரு கோளினுடைய சுற்றுவட்ட பாதைக்கும் அடுத்த கோளினுடைய சுற்றுவட்ட பாதைக்கும் இரு மடங்கு இருப்பதை அனுமானிச்சு இப்படி ஒரு எண் வரிசையை அமைச்சாரு. இந்த எண் வரிசையில் இருக்கிற ஒவ்வொரு நம்பரையும் நாலு அப்படின்ற நம்பரோட கூட்டி பத்து அப்படின்ற நம்பரால வகுத்தாரு. எப்படி? ஒரு ஒரு நம்பரையும் நாலு, அதாவது நாலு காலங்கள் இருக்கு இல்லையா, ஸ்ப்ரிங், ஆட்டம், சம்மர், வின்டர், இந்த நாலு காலங்களாக ஒவ்வொரு நம்பரையும் அந்த நாலு அப்படின்ற நம்பருடன் கூட்டி பத்து பிளானட் சூரியனுடன் சேர்த்து ஒன்பது கோள்கள் பிளஸ் ஒரு நட்சத்திரம் சூரியனுடன் சேர்த்து பத்து வகுத்தாரு பத்தால. இதுதான் ஒரு ஒரு கோளுக்கும் இடைப்பட்ட தூரம் அப்படின்னாரு. இவர் இந்த ஃபார்முலாவை கொடுக்கும் பொழுது பதினேழாவது நூற்றாண்டுல மொத்தமாக ஐந்தே ஐந்து கிரகங்கள் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, இந்த ஐந்தே ஐந்து கிரகங்கள் மட்டும்தான் அந்த பதினேழாவது நூற்றாண்டுல இவர் இந்த வாய்ப்பாட்டை கொடுக்கும் பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. அது மட்டும் இல்லாம இந்த ஃபார்முலால, இந்த வாய்ப்பாட்டுல அவர் குறிப்பிட்டிருந்த தொலைவு, ஒவ்வொரு தொலைவும் அப்போது கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஒவ்வொரு கோள்களும் மிகச்சரியாக பொருந்தி போனது.
சுமேரிய நாகரிகம் சுட்டிக்காட்டிய கோள்களின் மொத்த எண்ணிக்கை ஒன்பது. அதே போல ஜோஹன் டேனியல் அவர்கள் குறிப்பிட்ட இந்த ஃபார்முலாவின்படி வாய்ப்பாட்டின்படி ஒன்பது கோள்கள் இருப்பதாக, அதுவும் துல்லியமாக எந்தெந்த தூரத்துல என்னென்ன கோள்கள் இருக்கக்கூடும் அப்படின்றது உட்பட கொடுத்ததுனால அறிவியலும் வானியல் வல்லுநர்களும் இந்த வாய்ப்பாட்டின்படி கரெக்டாக அந்த தொலைவுல ஆராய தொடங்கினார்கள். அந்த இடத்துல ஏதாவது கோள்கள் இருக்கிறதா அப்படின்ட்டு. இருந்தும் ஒரு சில வானியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த வாய்ப்பாட்டில் தப்பு இருக்கு, ஏன்னாக்க இதே இந்த ஒரு பேட்டர்ன்ல ஒரு ஒத்துமையில இருக்கு அப்படின்னா மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவுல ஒரு பிளானட் ஒரு கோள் இருந்திருக்க வேண்டுமே, ஆனா ஏன் இவ்வளோ பெரிய கேப் இருக்கு அப்படின்ற கேள்வியை முன் வச்சாங்க. இப்படியே விவாதங்கள் தொடர்ந்தாலும் அவர் இந்த வாய்ப்பாட்டில் கணித்தபடி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்குள்ளேயே ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வில்லியம் ஹெர்சல் அப்படின்றவர் யுரேனஸை கண்டுபிடித்தார். இந்த யுரேனஸ் கோள் அமைந்திருந்த தொலைவு மிகச்சரியாக இவர் வாய்ப்பாட்டில் குறிப்பிட்டபடி கரெக்டாக பொருந்தி போனது. இதற்கு பின்னாடி தான் இந்த யுரேனஸ் கோள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னாடி தான் நிறைய வானியல் வல்லுநர்கள் இவருடைய அந்த வாய்ப்பாட்டில் ஏதோ ஒரு பேட்டர்ன் நிச்சயமாக இருக்கிறது அப்படின்னா இந்த செவ்வாய் மற்றும் வியாழன் கிரகத்துக்கு நடுவுல இந்த ஃபார்முலாவில் வாய்ப்பாட்டில் வருவது போல அந்த ரெண்டு புள்ளி எட்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தொலைவுல நிச்சயமாக ஏதோ ஒரு கோள் இருந்தே ஆக வேண்டும் அப்படின்னு அந்த இடத்துல தங்களுடைய தேடுதல் வேட்டையை துவங்கினாங்க. அவர்களுடைய தேடுதல் வீண் போகவில்லை நண்பர்களே. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு மிகச்சரியாக அன்னைக்கு புத்தாண்டு தினம் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னு அன்னைக்கு சீரஸ் அப்படின்ற ஒரு குட்டி கோலை எந்த இடத்துல இவர் சுட்டி காட்டியிருந்தாரோ நிச்சயமா இருக்கு அப்படின்ற அந்த வாய்ப்பாட்டில் சொல்லப்பட்டதோ ரெண்டு புள்ளி எட்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல கண்டுபிடிச்சாங்க. எல்லாருக்கும் இதை நம்பவே முடியல. எனக்கு பார்க்கறதுக்கு சும்மா குட்டி குழந்தை மாதிரி இத்துணூண்டு, ஏன்னா மற்ற கோளோட கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது, அது லட்சக்கணக்கில் இருக்கு கிலோமீட்டர். ஒரு குட்டி குழந்தை மாதிரி மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவுல அப்படி உருண்டு உருண்டு சூரியனா அப்படி சுத்தி வந்துட்டு இருந்தது. வியந்து போய் ஆராய்ச்சி பண்ணதுல தெரிஞ்சது அது மொத்தமே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது கிலோமீட்டர் தான், அவ்வளோதான் தூரம். எல்லாருக்கும் ஆச்சரியம், அது எப்படி மற்ற கோள்கள்லாம் அவ்வளோ பெருசாக இருக்கும்போது இது மட்டும் துக்குனூண்டு தொள்ளாயிரத்து அறுபது ஒன்றுமே கிடையாது, அந்த நிலைமையில இருக்கிறது ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் இந்த செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் நடுவுல இருக்கிற இந்த சீரஸ் அப்படின்ற கோள் கண்டுபிடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரே வருஷத்துல டாக்டர் ஹைன்ரிச் அப்படின்ற வானியல் ஆராய்ச்சியாளர் அதே இடத்துல அதே ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல ரெண்டு புள்ளி எட்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல வேற ஒரு கோளையும் கண்டுபிடிச்சாரு. அதுக்கு பேரு பேலிஸ் அப்படின்னு சொல்லி, இதா பாருப்பா இன்னொரு கோளும் அந்த இடத்துல உருண்டுட்டு இருக்கு பேலிஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. வியந்து போனாங்க ஆராய்ச்சியாளர்கள், எப்படிடா ஒரே சுற்றுவட்ட பாதையில ஒரு குட்டி கோள் உருண்டுட்டு இருக்கு, பின்னாடியே இன்னொரு கோள் சுத்துது, இது என்னடா ஆச்சரியம் அப்படின்ட்டு தங்களுடைய ஆராய்ச்சியை முடுக்கி விட்டதுல வரிசையா ஜூனோ, வெஸ்டா, ஆஸ்ட்ரியா இப்படின்னு சொல்லிட்டு குட்டி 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 பிளானட்டா அதே ஆர்பிட்ல டூ பாயிண்ட் எயிட் அந்த ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல வரிசையா சுத்திட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க.
இதற்கப்புறமா தான் பலவிதமான ஆராய்ச்சிகளை அந்த இடத்துல செஞ்சு கிட்டத்தட்ட இது ஒரு பிளானட் அல்ல குட்டியா, ரெண்டு பிளானட் அல்ல, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தையாயிரத்துக்கும் மேல இது போல குட்டி குட்டி உருண்டையா அந்த ரெண்டு புள்ளி எட்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல அப்படி சுத்தி வருது அப்படின்ட்டு இதுக்கு asteroid belt அப்படின்னு பேர் வச்சாங்க. பின்னால இந்த asteroid belt தான் மிகப்பெரிய விவாதத்திற்கு ஆராய்ச்சியாளர்களுக்கு நடுவுல வித்திட்டு இருக்கிறது அப்படின்னு அது மிகையல்ல. ஏன்னாக்க டைட்டஸ் போர்டே அவர்கள் கொடுத்த அந்த வாய்ப்பாட்டின்படி நிச்சயமாக இந்த இடத்துல டூ பாயிண்ட் எயிட் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல நிச்சயமாக செவ்வாய் கிரகத்துக்கு நிகராக ஒரு கோள் அல்லது வியாழன் கிரகத்தை விட பெரியதாக அல்லது அதற்கு நிகராக நிச்சயமாக ஒரு கோள் இருந்தே இருக்க வேண்டும். ஆனா ஏதோ ஒரு காரணத்திற்காக அவை அத்தனையும் உடைக்கப்பட்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் பீஸுகளாக சிதறடிக்கப்பட்டு சூரியனை அப்படி சுத்தி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மேலும் தங்களுடைய ஆராய்ச்சியை தீவிரப்படுத்தினாங்க. இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவாக நிறைய அறிவியல் அறிஞர்கள் சொன்ன கூற்று என்னன்னாக்க, இந்த செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் நடுவில் இருக்கிற அந்த ஈர்ப்பு விசை இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா அப்படின்றது தெரியாம இந்த கோள்களை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேல சிதறடிக்கப்பட்ட அந்த குட்டி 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 கோள்களை ஒன்றாக இணைய விடாமல் அப்படியே பிரிச்சு வச்சிருக்கு. அந்த ஈர்ப்பு விசை தான் தடுத்து வச்சிருக்கிறது. அதனாலதான் அது அப்படி சூரியனை அப்படி தனித்தனியா தனித்தனியா சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்றத முன் வச்சாங்க. ஆனா வேறு சில நிறைய அறிஞர்கள் இந்த கூற்றை முற்றிலும் மறுக்கிறாங்க. ஏன்னாக்க பிக் பேங் அப்படின்ற இந்த பெருவெடிப்புல இந்த புழுதி புயல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒன்னா சேர்ந்து ஒரு கோளாக மாறும் பொழுது நிச்சயமாக இதே இடத்திலும் அந்த புழுதி புயல்லாம் ஒன்னா சேர்ந்து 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 ஒரு கோளாக மாறி இருக்கும். அந்த மாறிக்கொண்டிருக்கிற நேரத்துல இந்த செவ்வாய் வியாழன் இதுகளுக்கெல்லாம் புவியீர்ப்பு விசை இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. செவ்வாய் வியாழன் இந்த இரண்டு கோள்களும் உருவான பின்னாடி தான் அதுக்கு ஈர்ப்பு விசை வந்திருக்குமே தவிர அது உருவான பின்னாடி இந்த ஆர்பிட்ல டூ பாயிண்ட் எயிட் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல இன்னும் புழுதிகளா இருந்துச்சுன்னா வேணா அது இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதான்னு தெரியாம அலைபாஞ்சு கொண்டு அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கும். ஆனா எப்படி பிகினிங்லேயே அதுக்கு மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் எப்படி ஆரம்பத்திலேயே இந்த ஈர்ப்பு விசை வந்திருக்க கூடும்? இந்த இடத்த மட்டும் அப்படி வரவிடாம மற்ற எல்லா கோளும் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா இந்த இடம் மட்டும் ஏன் அப்படி ஃபார்ம் ஆகல? அதனால கண்டிப்பா இந்த இடத்துல ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய கோள் உருவாகி இருக்க வேண்டும். அது யார் மூலமாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக உடைந்து சிதறி இருக்க வேண்டும் அப்படின்ற கூற்றை முன்வச்சு சூரியனை சுற்றி வந்து கொண்டிருக்கும் இந்த asteroid belt அஞ்சாவது சுற்றுவட்ட பாதையில உடஞ்ச நிலைமையில இருக்கிற இந்த asteroid belt துகள்கள் தான் நாம் தேடிக்கொண்டிருக்கும் ஒன்பதாவது கோள், நைன்த் பிளானட் அப்படின்றாங்க. இதை நிறைய அறிஞர்களும் ஒப்புக்கொள்ளவும் செய்கிறார்கள். உலக புகழ்பெற்ற வானியல் நிபுணர் ஜான் பிராண்ட் என்பர்க் அப்படின்றவர் ஒரு காலத்துல நிச்சயமா மார்ஸ்ல, அதாவது இந்த செவ்வாயில உயிரினங்கள் வாழ்ந்தன. அப்படி இந்த செவ்வாய் கிரகத்துல வாழ்ந்து வந்தவர்கள் தங்களுக்கு பக்கத்துல இருந்த இந்த அஞ்சாவது சுற்றுவட்ட பாதையில அமைஞ்சிருந்த அந்த கோளில் வாழ்ந்த உயிரினங்களுடன் சண்டையிட்டு, அதுவும் எப்படி நியூக்ளியர் யுத்தத்துல சண்டையிட்டு இந்த செவ்வாய் கிரகம் முற்றிலும் வாழ தகுதி இல்லாத கோளா மாறி அங்க இருந்தவங்கெல்லாம் பூமியில தஞ்சம் புகுந்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனா வேறு சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நியூக்ளியர் வாரும் கிடையாது, யுத்தமும் கிடையாது, சண்டையும் கிடையாது, இந்த ஐந்தாவது கோள் இருந்திருக்கிறது, அதை ஒப்புக்கொள்கிறோம். ஆனா அந்த இடத்துல ஏற்பட்ட விண்கல் தாக்குதல்னால அந்த ஐந்தாவது கோள் சிதறி இருக்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இந்த வாதத்தையும் நிறைய அறிஞர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, ஐந்தாவது சுற்றுவட்ட பாதையில ஒரு மிகப்பெரிய கோள் இருந்திருக்கிறது அப்படிங்கும்போது அது எப்படி ஒரே ஒரு விண்கல் தாக்குதல்ல அல்லது ரெண்டு மூணு விண்கல் தாக்குதல்ல அல்லது நூறு விண்கல் தாக்குதல்ல ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் பீஸுகளாக அப்படி துகள்களாக சிதறி போயிருந்திருக்கும்? இந்த கேள்வி எழுப்பினதோட ஏன் மற்ற கோள்கள் எல்லாம் இல்லாதபடிக்கு செவ்வாய் கிரகத்துல மட்டும் இரும்பு, இரும்புனா எப்படி இருக்கணும், கெட்டியா தடிமனா அப்படி இருக்கணும். ஆனா இங்க துகள்களா அப்படி தூக்கி தூக்கி எரிஞ்ச மாதிரி தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி ஏன் இருக்கிறது? இந்த கேள்வியை முன் வச்சாரு ஜான் பிராண்டன்பர்க் அப்படின்ற ஆராய்ச்சியாளர். இந்த ஆராய்ச்சி கட்டுரைய life and death on Mars அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகமாவே எழுதி வெளியிட்டார் இவர். இந்த பவர்ஃபுல்லான நியூக்ளியர் அட்டாக்னால தான் இந்த செவ்வாய் கிரகம் முழுவதும் இரும்பு துகள்கள் சிதறிய நிலைமையில இருக்கு, அதனால தான் அது செக்கச்சவேல்னு செந்நிறத்துல இருக்கு அப்படின்னு பதிவு பண்றார். இது இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நாசா, அமெரிக்காவினுடைய நாசா இந்த van alen radiation belt அப்படின்னு சொல்ற இந்த பூமியை சுற்றி இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் லேயரை ஆராய்ச்சி செய்வதற்காக ரெண்டு செயற்கைக்கோளை அனுப்பி வச்சது. தொடர்ந்து ரெண்டு வருஷம் நடந்த ஆராய்ச்சியில பல ஆச்சரியமான முடிவுகளை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது நாசா. பூமிக்கு அப்பால அதன் புறவெளி பகுதியில இந்த பூமியை பாதுகாப்பதற்காக ஒரு ஷீல்டு மாதிரி ஒரு ஆட்டோ பாமே, ஒரு நியூக்ளியர் பாமே அந்த புறவெளி பகுதியில வெடிச்சாலும் இந்த பூமிக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில ஒரு பெல்ட் அல்ல, இரண்டு பெல்ட் அல்ல, மூன்று ரேடியேஷன் பெல்ட்டுகள் மிக ஷீல்டு மாதிரி தடுத்து நிறுத்தி கொண்டு பாதுகாத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நாசா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சது. இது போன்ற அந்த புறவெளி பாதுகாப்பு அந்த பெல்ட் செவ்வாய் கிரகத்துல காணப்படலை அப்படின்னு சொல்லியிருக்கு. இதே தானே சார் கந்தபுராணம் சொன்ன அந்த கதையிலும் நிகழ்ந்தது. அப்போ வளர்ந்து விட்ட அந்த வேற்று கிரக நாகரிக மக்களுக்கிடையே நிச்சயமாக போர் நடந்திருக்க கூடுமோ? அந்த யுத்தத்தினாலதான் ஐந்தாவது கோள் உடைந்து சிதறி இந்த asteroid belt ஆக மாறி இருக்க கூடுமோ? செவ்வாய் கிரகம் எப்படி உயிர் வாழ தகுதி இல்லாத கிரகமாக மாறியதோ அதே போல நிலைமை இந்த பூமிக்கும் வந்துவிடக்கூடாது அப்படின்றதுனாலதான் பைரவர் இந்த பூமியை பாதுகாப்பதற்காக இந்த van alen radiation belt அப்படின்ற ஒரு பெல்ட், ஒன்று இரண்டு மூன்று பெல்ட் உருவாக்கி இருக்கக்கூடுமோ? இதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாம் இயற்கை தான் அப்படின்ற நிலைமையில எப்படி இந்த van alen radiation belt உருவானது? பிக் பேங்கினால தூக்கி வீசி எறியப்பட்ட பொருட்கள் எல்லாம் மற்ற கோள்களாக எட்டு கோள்களாக மாறி இருக்கும் பொழுது இந்த ஐந்தாவது இடத்துல மட்டும் ஏன் இத்தனை கோள்கள் குட்டி குட்டியா சிதறி கிடக்கிறது? ஏன் செவ்வாய் கிரகம் முழுவதும் இந்த இரும்பு துகள்கள் போல, இரும்பு மாதிரி இல்லாம இரும்பு துகள்கள் போல சிதறி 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 ரத்த வடிவுல கிடக்கிறது, அது ஏன்? உண்மையாலுமே இந்த அறிவியல் உலகம் தேடிக்கொண்டிருக்கும் இந்த நைன்த் பிளானட் அப்படின்றது இந்த ஐந்தாவது சுற்றுவட்ட பாதையில் இருப்பதுதானா? இது போன்ற பல கேள்விகள் மட்டுமே மிஞ்சி இருக்க அறிவியல் உலகம் எதற்கும் பதில் தராமல் தொடர்ந்து தன்னுடைய ஆராய்ச்சியில் மட்டுமே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. நன்றி அன்பு உறவுகளே. மீண்டும் அடுத்த பகுதியில் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன தொடர்கிறது. இணைந்திருங்கள் அன்பு நண்பர்களே.